மக்களை, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 500 ருபீஸ் பட்ஜெட்டில் வந்து நம்ம ஒரு smallbussiness பண்ண போகிறோம். earring business பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழந்தைங்க டெய்லி போடக்கூடிய earring கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஸ்கூலுக்கு போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது. டெய்லி வேர் போடக்கூடிய earring கலெக்ஷன்ஸ். ஒரு பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 டிசைன் 3 கலரில் வந்து மிக்ஸ் பண்ணி வந்துடும் உங்களுக்கு. இது வந்து நம்ம வந்து பேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துறோம். ஒரு பேக்கிங் ரேட் பார்த்தீங்கன்னா 12 ருபீஸ் வருது. நீங்கள் வந்து ஒரு 20 ருபீஸ் சேல்ஸ் பண்ணுற மாதிரி வரும் உங்களுக்கு. இது இதோட மினிமம் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ருபீஸ் நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து மல்டிபிளாக கலரும் மாடலும் உங்களுக்கு காம்போவாக கலந்து வந்துடும் உங்களுக்கு. எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், தனித்தனியாக வேணால் கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம் பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த மாதிரி earrings கொடுத்துருவோம் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டை பார்த்தீங்கன்னா 42 ருபீஸ் வருது. 42 ரூபா ஒரு அட்டை வருது. 12 செட்டு வந்துடும் உங்களுக்கு இதில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்கெட் 12 ருபீஸ் வருது. நீங்கள் 20 ருபீஸ் சேல்ஸ் பண்ணுற மாதிரி வரும் உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மளிகை கடை வச்சுக்கிறீங்கன்னா நீங்கள் டிஸ்பிளே பண்ணிக்கலாம். இல்லை வீட்டிலேருந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட நீங்கள் இந்த மாதிரி 20 ருபீஸ் சேல்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு மினிமம் குறைந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு bussiness ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி earrings இல்லாமல் ஃபேன்சி earrings வேணாலும் இருக்குது உங்களுக்கு. அதுவுமே உங்களுக்கு கிளிப்ஸு, earrings இந்த மாதிரி எது வேணுமோ நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம் உங்களுக்கு. மினிமம் பட்ஜெட்டில் bussiness பண்ணுறவங்க நம்ம ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.